வணக்கங்க. நம்ம சந்திராவில் இன்றைய அப்டேட் பாருங்கள். டெனிம் சில்க், டெனிம் சில்க் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பட்டை கலப்பு தான் சும்மா. அதோட காம்பினேஷன் பாருங்கள், போச்சம்பள்ளி ஒர்க் மாதிரி பந்தாவாக இருக்குங்க. இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு அருமையான saree பாருங்கள். என்ன மாதிரி கலரில் எல்லாம் காம்பினேஷன் கொடுத்துருக்குன்னு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? நம்ம சந்திராவில் மட்டும்தாங்க இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ஸ், அதுவும் புது விதமாக எது எங்கேயுமே அந்த மாதிரி பார்க்க முடியாது. பாருங்கள், ஒவ்வொரு கலராக காட்டுறேன் பாருங்கள். அழகாக இருக்கா? சூப்பராக இருக்கா? இதுதான் நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், கலர் ஒவ்வொரு கலருமே வச்சேன், ஒவ்வொன்றும் வித்தியாசமான கலர்ஸ். அதுவும் white with blue colour, white with red பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. சாரீலாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த கத்திரிப்பூ கலருக்கு போச்சம்பள்ளி ஒர்க் போட்டு என்னமா வந்திருக்கு பாருங்கள். சேலை அட்டகாசமாக இருக்குங்க. இதை முந்தானியெல்லாம் பிரித்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பார்த்தீங்களா? சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி தாங்க. வீவிங் ஒர்க்கு, பிரிண்டடு கிடையாதுங்க, வீவிங் ஒர்க்கு. இந்த பார்த்துங்க முந்தானியை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? முந்தானி பார்த்தீங்களா அட்டகாசமாக. டெனிம் சில்க்கு நல்லா இருந்தால் மட்டும்தாங்க காட்டுவோம், இல்லைன்னா காட்டவே மாட்டோம் நம்மக்கிட்ட பொறுத்தவரையிலும். சேலை ப்ளவுஸு மேட்சிங் ப்ளவுஸ் பாருங்கள், பிராசோவில் வரும்ல அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள். நம்மகிட்ட ரேட்டு ஒன்லி 750 மட்டும்தாங்க. டெனிம் சில்க்கு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, ப்ரைஸ் போட்டு வீடியோ போட சொல்லியிருக்கீங்க. எதனால் ப்ரைஸ் போடுறது இல்லைன்னா, நீங்கள் இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி எங்களுக்கு ஏதாவது வாட்ஸ்அப் மூலிமா இது மூலிமா கூப்பிடுவீங்கிறதுக்காகவே நாங்கள் போடாமல் இருந்தோம் இவ்வளோ நாளாக. அதுதான், வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. பாருங்கள், 750 தான் டெனிம் சில்க்கு. என்னமா வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், ஒரு வித பீச் கலருக்கு கோல்டு கலர் பார்டர் சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கா? முந்தானி எல்லாமே டெனிம் சில்க்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அல்டிமேட் தான். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றா அப்படி பிரித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? இந்த சேலையெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இன்னொரு கலர் பாருங்கள், பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு காட்டாமல் இருந்திருக்கேன். எப்படி இருக்கு? அல்டிமேட்டாக இருக்கா? பார்த்துக்கோங்க. இந்த கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கா? தேவைப்படுறவங்க இன்றைக்கே வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த saree கிடைக்காம கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ சூப்பரான saree, உடனே ஆர்டர் வரும். ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு. இதில் ஒவ்வொரு கலர்லேயும் 10 10 பீஸ் மட்டும்தாங்க ஸ்டாக் இருக்குது. மொத்தமாக வந்து 9 கலரு, 9 கலர்லேயும் 10 10 பீஸ் மட்டுமே ஸ்டாக் இருக்குது. மீதி எல்லாமே காலியாயிடுச்சு. இதில் பாருங்கள் கலர் ரேஞ்ச் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா கலருமே காட்டியாச்சுங்க. ஓகேங்களா? நாளைக்கு மீண்டும் வேறு ஒரு அப்டேட்டில் சந்திக்கிறேன். நாளைக்கு இரவு. பாய்.